என்னக்காக என்ன மறந்து அவன் கூட போனையே, திடீர்னு என்ன மறந்து அவன் கூட போனையே, இப்படி வந்து விட்டா ட்ரம்ப் அவர்கள் பாட்டு பாடினா கூட பாடிடுவார் போலங்க. ஏன்னா இப்ப இந்தியா அமெரிக்க உறவுகள் மோசமானதுக்கு அடுத்து ஐயோ இந்தியா இப்படி பண்ணிட்டாங்களே, எங்களை விட்டுட்டு விலகி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி புலம்பி தவிக்காத குறையா மாத்தி மாத்தி எதையா சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த அளவுக்கு இந்தியா அமெரிக்க உறவுகள் வந்து மோசமா இருக்குன்னா இதுக்கு காரணம் வேற யாரும் இல்ல, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான். சும்மா இருந்த இந்தியா மேல நான் மாத்தி மாத்தி டேரிஃப் போடுவேன்னு சொல்லி மாத்தி மாத்தி டேரிஃப் போட்டனாலதான் நம்ம இந்தியாவும் செம்மையா காண்டாயிட்டோம். எங்க மேலயா டேரிஃப் போடுறீங்க, இனிமேல் நாங்க உங்களுக்கு யாருன்னு காட்டுறோம் பாருங்கன்னு சொல்லி அமெரிக்காவுக்கு எதிரி நாடான, ஏன் நமக்கு கூட இவ்வளவு நாள் எதிரி நாடாக இருந்த சீனா கூட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டோங்க. இதுலயும் சைனால நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடை பார்த்து அமெரிக்கா செம்ம காண்டா இருப்பாங்க. ஏன்னா நம்ம இந்தியா, ரஷ்யா, சைனா இந்த மூன்று நாட்டு தலைவர்களுமே அவ்வளோ க்ளோஸா வந்திருந்தோம். நிறைய முக்கியமான விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. இப்ப இதுலதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் டென்ஷன் ஆகி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நம்ம பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஜி ஜின்பிங் இந்த மூன்று தலைவர்களுமே ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து போஸ்ட் பண்ணி அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்தியா ரஷ்யா ரெண்டு நாடுகளையுமே சைனா கிட்ட இழந்துட்டோம். இப்ப மூன்று பேருமே வந்து ஒன்றிணைஞ்சிட்டாங்க. இவங்க மூணு பேருமே ஒன்றிணைஞ்சு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை வந்து உருவாக்கணும், இந்த மூன்று நாடுகளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாழ்த்து சொல்றேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டாருங்க. இதுதாங்க எல்லாத்துக்கும் ஆச்சரியமா வந்து போயிருச்சு. ஏன்னா இவ்வளவு நாள் இந்தியாவை நான் சும்மா விட மாட்டேன், ரஷ்யா கிட்ட இருந்தா கச்சா எண்ணெய் வாங்குறாங்க பாருங்க, இன்னும் நான் டேரிஃப் போடுவேன், இன்னும் வந்து இந்தியாவுக்கு பாடம் புகட்டுவேன் அப்படின்னு சொல்லி இது மாதிரி கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தவர் இப்ப திடுதிப்புன்னு இந்தியாவை சீனா கிட்ட இழந்துட்டோமே, இப்படி ஆயிடுச்சே நிலைமை அப்படின்னு இவ்வளவு தூரம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா மனசு இறங்க ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு பல பேர் ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு ஆச்சரியத்துல இருந்து மீண்டு வர்றதுக்குள்ளேயே இன்னொரு சம்பவமும் நடந்துச்சுங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்ட பல கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. இதுல ஒரு முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா இந்தியா கூட திரும்ப உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நல்லா மெயின்டைன் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னைக்குமே நான் இந்தியாவை நட்பு நாடாதான் பாக்குறேன், இந்திய பிரதமர் மோடியை என்னோட நண்பனாதான் வந்து பாக்குறேன். கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி கூட பிரதமர் மோடி இங்க அமெரிக்காவுக்கு வந்திருந்தாரு. எங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நல்ல நட்பு வந்திருக்கு. என்ன அவர் பண்ற ஒரு சில விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் வந்து பிடிக்காது, அதுக்காண்டி அவரையே பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லையில. அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் எப்பயாவது ஒரு தடவை தானே வந்து வருது. எப்பயுமே இந்திய அமெரிக்க உறவுகள்ன்றது ஒரே மாதிரிதான் இருக்கும். எனக்கு எப்பயுமே மோடி நண்பன் தான், மோடி ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னு இந்த மாதிரி மோடிக்கு புகழாரம் சூட்டியிருக்காருங்க. இப்ப ட்ரம்ப் அவர்களோட இந்த பேச்சுகள் எல்லாத்தையுமே கேட்கும் போது வந்து தெரியுது, இந்தியா கிட்ட தெரியாம வாலாட்டிட்டோம், இனிமேல் இந்தியா கிட்ட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறாரு அப்படின்றத அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸை பார்க்கும்போதே நமக்கு வந்து புரியுதுங்க. இன்னொரு பக்கம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரிப்ளை வந்து பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்களோட உணர்வுகளை வந்து நான் மதிக்கிறேன், அவரோட மதிப்பீட்டையும் சரி அவரோட உணர்வுகளையும் சரி நான் ஆழமா வந்து பாராட்டுறேன். எப்பயுமே இந்திய அமெரிக்க உறவுகள் அப்படின்றது நல்லா தான் வந்து இருந்திருக்கு, இனிமேலும் ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் என்ன தோணுது அப்படின்னா, அப்பாடி ஒரு வழியா இந்தியா அமெரிக்கா பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சுப்பா. ஏன்னா இவ்வளவு நாள் ட்ரம்ப் அவர்கள் மாத்தி மாத்தி டேரிஃப் போட்டனால உலக அரசியல்ல இந்த இந்திய அமெரிக்க உரசல் போக்கு தாங்க வந்து பெரிய பேசு பொருளா மாறிடுச்சு. ஏன்னா அவங்க ஒரு பக்கம் டேரிஃப் போட, நம்ம ஒரு பக்கம் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி இந்த பஞ்சாயத்து தான் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கு தகுந்தாப்புல ட்ரம்ப் அவர்களும் இந்தியா மீது எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸே வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப திடுதிப்புன்னு எப்பா இந்தியா முக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறங்கி வர ஆரம்பிச்சாரு. இப்ப ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட இதே டோனை மெயின்டைன் பண்ணா பரவாயில்லைங்க, அதை விட்டுட்டு பழைய மாதிரி நான் தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை தடுத்து நிறுத்தினேன், அதனால எனக்கு தான் நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி இது மாதிரி தெரியாதனமா ஏதாவது பேசினான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், திரும்ப இந்தியாவுக்கு வந்து கடுப்பாயிரும். இதே டோனை எவ்வளவு நாள் ட்ரம்ப் அவர்கள் மெயின்டைன் பண்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரம்ப் அவர்களோட இந்த ஸ்டேட்மெண்ட்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.